அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இப்போ வயசு இருபத்தி ஏழு. தனிமை என்னை வாட்டுகிறது. ஒரு பெண்ணின் அருகாமைக்காக என் மனசும் உடம்பும் ஏங்குகிறது. பதிமூன்று வயதிலிருந்தே இந்த எதிர்பார்ப்பு எனக்கு ஆரம்பமானது. பின்பு அதுவே ஏக்கமும் ஆனது. இன்னமும் குறைந்தபட்சம் பனிரெண்டு வருடங்கள் ஒரு மாமங்கம். இந்த அனுபவத்திற்காக காத்திருப்பது அநியாயம் என அப்போது பட்டது, இப்போதும் படுகிறது. புதிய அனுபவ தேடலுக்காக மனசும் உடம்பும் பதைக்கிறது. திருமணம் என்கிற பந்தத்தின் மூலம் மட்டுமே தேக சுகம் ஒருவனுக்கு கிடைக்க வேண்டும் என்பது உலக நியதி. தவறு, இந்திய நியதி. இந்த நியதியை மீறுபவர்கள் தவறு செய்தவர்களாவார்கள். உடம்பு மிக தயாராக இருந்தும் திருமணம் என்கிற சமூக அங்கீகரிப்பிற்காக நான் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இந்த கால இந்த காத்திருந்தல் மிகவும் ஏக்கமானது, கஷ்டமானது, கொடுமையானது. பசிக்கிறது, சாப்பிடுகிறோம். தாகம் எடுக்கிறது, தண்ணீர் குடிக்கிறோம். இயல்பான பூர்த்திகள்தான். ஆனால் உடம்பு தகிக்கும் கலவிக்காக ஏங்கும்போது மட்டும் ஏன் சமுதாய அங்கீகரிப்பு இல்லாததினால் உடம்பை இயற்கைக்கு எதிராக நான் கட்டாயமாக்க அடக்கியாள வேண்டியிருக்கிறது. இந்த லட்சணத்தில் கல்லூரியிலும் அலுவலகங்களிலும் புற்செயலா புற்றிரைச்சலாக பெண்கள், சிரித்தபடி அழகாக வளைய வரும் உற்சாகமான பெண்கள், ஏங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள். அவர்களின் அருகாமை என்னை மிகவும் அலைக்கழிக்கிறது. தொடுதலுக்காக எனக்கு என்னை ஏங்குகிறது. தொடுதலில்தான் அன்பின் ஏக்கம் பூர்த்தியாகிறது. குழந்தைகளை கூட வாரி அணைத்து உச்சி முகரும் போதுதான் அது கொஞ்சல் என அழைக்கப்படுகிறது. நண்பர்கள் முதுகில் தொடும்போதும் கைகள் குலுக்கும் போதும் சரி, இந்த தொடுதல்தான். தொடாதை காட் காட்டப்படும் அன்பு பூர்த்தியாவது இல்லை. துக்கத்தை விட அதை வெளிப்படுத்தும் விதமாக ஒருவரின் தோளை தொட்டு அமுக்கினாலே அது போதுமானது. என்னுடைய பெற்றோர்களை நினைக்கும் போது எரிச்சல் தான் ஏற்படுகிறது. எனது தகிப்பு அவர்களுக்கு புரியவில்லை. அவர்களிடம் வெளிப்படுத்தக்கூடிய தகிப்பல்லவே இது. எனது இந்த ஏங்குதலுக்கு மருந்து பொறுமையும் காத்திருந்தலும் அல்ல, அனுபவம்தான் சிறந்த மருந்து. என்னுடைய ஏக்கம் தீர இப்போதைக்கு ஒரே வழி என்னுடன் அலுவலகத்தில் வேலை செய்யும் திவ்யாதான். எவரையும் சொக்க வைக்கும் அழகு குயில் அவள். அவளை தொட திட்டமிடல் வேண்டும். சற்று முயன்றால் அது சாத்தியம்தான். ஆனால் நான் திட்டமிடுவதற்கு முன்பே எதிர்பாராமல் ஒரு சந்தர்ப்பம் இன்றே எனக்கு கிடைத்தது. திவ்யாவுக்கு ரெக்கார்ட் ரூமில் இரண்டாயிரம் வருடத்தின் ஃபைல் ஒன்றை தேட வேண்டியிருந்தது. அதற்கு என் உதவி அவளுக்கு தேவைப்பட்டது. மதிய உணவு இடைவேளையில் ரெக்கார்ட் ரூமின் பழைய கோப்புகளின் மத்தியில் திவ்யாவின் அருகாமை ஃபைல் தேடும் பாவனையில் எனக்கு கிடைத்தது. அவளின் மெல்லிய வாசனை என்னை கிறங்கடித்தது. அருகாமையும் தனிமையும் கிடைத்த கிளுகிளுப்பில் என் உடம்பின் ஒவ்வொரு செல்லும் அவளை தொடு தொடு என உத்தரவிட்டது. உடம்பு உஷ்ணமானது. எங்கே நான் அந்நியனாகி போய் என் சுய கட்டுப்பாட்டை இழந்தேன்.
சற்றென்று திவ்யாவை இறுக்கமாக இழுத்து அணைத்து முத்தமிட்டேன். தன் முழு பலத்தையும் பிரயோகித்து திவ்யா என்னை உதறி தள்ளினாள். ஓங்கி என் கன்னத்தில் ஒரு அறை விட்டாள். விற்றென்று வெளியேறினாள். கன்னத்தில் அறை வாங்கியது கூட ஒரு விதமான தொடுதல்தான். கோபமான தொடுதல், வெறுப்பின் வெளிப்பாடு. குறைந்தபட்சம் என் திருமணம் வரையில் திவ்யாவுடைய இந்த தொடுதல் என்னை எச்சரிக்கை செய்தபடி இருக்கும். அதுவரை நான் என் வாளை சுருட்டி கொண்டிருக்க உதவும். இன்றல்ல என்றாவது என் பெற்றோர்கள் என் திருமண பேச்சை எடுக்க மாட்டார்களா என்ன? எனக்கு மருந்து இனி பொறுமையும் காத்திருந்தலும் தான். அனுமதியுடன் கூடிய தொடுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னவள் இப்போது எங்கிருக்கிறாள்? என்ன செய்து கொண்டிருப்பாள்? எப்போது என்னிடம் வருவாள்? சொல்லுங்கள். ஒரு மனிதர் தன்னுடைய நிலையை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.